இன்றைய இந்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் எங்களுடைய விருதுநகர் மேற்கு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சரவணத்துறை ராஜா அவர்களே, கிழக்கு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பாண்டு பாண்டுரங்கன் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் வெற்றிவேல் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் கஜேந்திரன் அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர்களே, மாவட்டத்தின் பட்டியல் பட்டியலணி மாவட்ட தலைவர் மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் குருநாதன் அவர்களே, கிழக்கு மாவட்ட தலைவர் பாலகுமார் அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கும் மாவட்ட மாநில மண்டல நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பட்டியலின மக்களுக்கு இந்த திமுக அரசு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு முன்னாடி பேசினவங்க நிறைய பேசினாங்க. பின்னாடி உள்ளவங்களும் இனிமேல் வர இந்த சிறப்பு விருந்தினர்லாம் வந்திருக்காங்க, அவங்களும் இதை பத்தி நிறைய பேசுவாங்க. நான் வந்து இந்த திமுக அரசை பத்தி ஒரு சின்ன ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் மட்டும் பேசி முடிச்சுக்கிறேன். இந்த நம் பாரத தேசத்தின் பிரதமர், நம்முடைய பிரதமர் வந்து இந்த தேசத்தின் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு இந்த தேசம் கண்ட வளர்ச்சியை அத்தனை சாதாரணமாக கடந்துவிட முடியாது. அத்தனை அசுர வேக வளர்ச்சியை இந்த தேசம் பெற்றுள்ளது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையின் கீழ். இந்த தேசம், அதாவது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்த தேசம் உலகத்தின் தலைசிறந்த வல்லரசு நாடாய் திகழ வேண்டும் என்று கனவு கண்ட நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் கனவை நனவாக்கும் விதமாகத்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று நம் நாட்டை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நம்முடைய தேசம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே வல்லரசாய் திகழும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடுகளுமே கிடையாது. அதே நேரத்திலே இந்த பட்ஜெட், மத்திய பட்ஜெட், நம்முடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர், மத்திய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய மத்திய பட்ஜெட்டை மத்திய பட்ஜெட் ஒன்றை தாக்கல் செய்தார். அதனை பார்க்கும் பொழுது நம்முடைய இந்த தேசம் தன்னிறைவு பெற்றதை நம்மால் உணர முடிகிறது. ஆம், இந்த தேசம் தன்னிறைவு பெற்றுத்தான் இருக்கிறது நம்முடைய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலே. இந்த தேச அதாவது இந்த பட்ஜெட்ல வந்து மத்திய அரசு தாக்கல் பண்ணின இந்த பட்ஜெட், குறிப்பா கேட்டுக்கோங்க, மத்திய அரசு தாக்கல் செஞ்ச இந்த பட்ஜெட்ல வந்து அதிகமான வரி விதிப்புகள் இல்லை. நல்லா பாருங்க அந்த பட்ஜெட்டை, வரி வரி விதிப்புகள் அதிகம் இல்லை, விலைவாசி ஏற்றம் அதிகம் இல்லை அதிலே அந்த பட்ஜெட்ல. அதனால இந்த தேசம் தன்னிறைவு பெற்றதை நம்மால் உணர முடிகிறது. இப்படி நம்முடைய தேசத்துக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒருபுறம், இன்னொரு பக்கம் நம்முடைய இந்த தமிழகத்தோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? ஆயிரம் ஆண்டு சாதனை, ஆயிரம் ஆண்டுகள் பேசக்கூடிய அளவுக்கான சாதனைகளை இந்த ஐந்தே வருடங்கள் அவர் பண்ணியிருக்கிறாராம். எவ்வளவு அற்புதமான விஷயம், உண்மையான விஷயமும் கூட தான். ஆம், இந்த சுதந்திரம் அடைந்து இந்த தேசம் இருபத்தி இந்த தேசம் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகளிலே இந்த தேசத்திலே எந்த மாநிலமும் இதுவரைக்கு இதுவரை வாங்காத அளவிற்கான கடனை கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் கோடி அளவிலான கடனை வாங்கி இருக்கிறது. ஆம், யார் வாங்கி இருக்கிறார்கள்? நம்முடைய தமிழக அரசின் இந்த திமுக அரசின் ஸ்டாலின் அவர்களே தான். அப்படிப்பட்ட அந்த திமுக அரசு தான் இந்த கடனை வாங்கி இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அடுத்தபடியாக என்னவென்று கேட்டால், அடுத்தபடியாக அடுத்தபடியாக போதை கலாச்சாரம் இங்கே மண்டியிட்டு கிடக்கிறது. இந்த போதை கலாச்சாரத்திற்கு, அதாவது போதைப் பொருளின் கும்பலாய் போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் தலைவனாக இங்கே அடுத்த நாடுகள், அரபு நாடுகள் தான் அரபு நாடுகள் தான் இருக்கிறது என்று நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றெல்லாம் நம்முடைய திமுகவின், தமிழகத்திலே உள்ள திமுகவின் ஜாஃபர் சாதிக் அயலக அணியின் அயலக அணியின் பொறுப்பாளராக இருந்த அந்த ஜாஃபர் சாதிக் என்பவன் தான் இன்றைக்கு சர்வதேச கடத்தல் மன்னனாக திகழ்ந்து நம்முடைய தமிழகத்தை வாட்டிலே, தமிழகத்தின் மானத்தையே வாட்டிலே பறக்கவிட்ட இந்த திமுக அரசு செய்த ஸ்டாலினும் இந்த சாதனையும் இந்த ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவோட சாதனையில ஒன்றுதான். என்னென்று கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயத்திலே கொத்து கொத்தாய் மரணங்கள் இங்கே தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மரணங்களை எல்லாம் பார்த்து கொண்டே இருந்த பார்த்து கொண்டே இருக்கிறோம் மக்கள். நாமெல்லாம் அவல நிலைகளாய் அவலங்களாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எங்கே நடக்கிறது? இந்த தமிழகத்திலே, இந்த திமுக ஆட்சியிலே, ஐயா ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில தான் நடந்துகிட்டு இருக்குது. பள்ளிக்கூடத்திலே இங்கே போதை பள்ளிக்கூடத்திலே புத்தகங்களை சுமந்து செல்ல வேண்டிய மாணவர்கள் இன்றைய போதை பொருட்களையும் போதை போதை வஸ்துக்களையும் கூழ் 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 லீப்களையும் சுமந்து கொண்டு இங்கே போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த அவல நிலைமையும் யார் ஆட்சியிலே நடந்தது? இந்த மு க ஸ்டாலின் ஐயா ஆட்சியில் தான் நடக்கிறது. இதுவும் ஒரு பெரிய மிகப்பெரிய சாதனை தான் அந்த திமுக அரசுக்கு. இன்னொன்று, கோவில்களை எல்லாம் இடித்துக் கொண்டே இருக்கிறார்கள், தரைமட்டமாக்கி கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்திலே தீபமேற்ற விடாமல் நம்ம எல்லாம் தடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அவல நிலையும் இந்த திமுக அரசிலே தான் நடந்தது. இந்த திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே தான் நடந்தது. இதுவும் நம்முடைய திமுக ஸ்டாலின் அவர்களுடைய மிகப்பெரிய சாதனை தான். ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்திலே ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லித் தருகிறேன். நீங்கள் செய்த சாதனைகளை ஆயிரம் ஆண்டுகள் என்ன, ஈராயிரம் ஆண்டுகள் என்ன, மூவாயிரம் ஆண்டுகள் கூட கடந்தும் கூட அவருடைய இந்த சாதனைகளை எல்லாம் இந்த உலகம் என்ன, இந்த நாடு, அதாவது தமிழகத்திலே ஸ்டாலின் என்ற தமிழகத்திலே ஸ்டாலின் என்ற ஒரு ஸ்டாலின் என்ற ஒரு சர்வாதிகாரி ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார். அந்த சர்வாதிகார ஆட்சியிலே இந்த தமிழகத்தை எல்லாம் சுரண்டி விட்டு தமிழகத்தை சுடுகாடை ஆக்கி விட்டார்கள் என்று வரலாறு பேசும் ஐயா. நீங்கள் இதை கன்றாக நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களே. மக்களே, ஒன்றை ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த தமிழக திமுக அரசு நம்மை எல்லாம் முட்டாளாக்கி கொண்டு தமிழக இந்து கோயில்களை எத்தனை கோயில்களை இடித்துக் கொண்டிருக்கிறது, எத்தனை இந்து மக்களுக்கு எதிரான எத்தனை பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறது. அமைச்சர் சேகர் சேகர் பாபு அவர்கள் எவ்வளவு கேவலமாக நம்மை பற்றி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீ சோற திங்கிறியா, என்னத்தை சாப்பிடுற அப்படின்னு சொல்லி மக்களை பேசிக்கொண்டு மக்க தமிழக மக்களை, இந்து மக்களை அநாகரிகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் பார்த்துக் கொண்டு சும்மாதான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் பார்த்து இந்த நேரத்திலே நீங்கள் எல்லாம் தமிழக மக்களை சற்றே சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த திமுக அரசு தமிழக மக்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் துரோகம் செய்து கொண்டே இருக்கிறது. இந்த துரோகத்தை எல்லாம் நாம் இந்த துரோகத்தை துரோகங்கள் தொடர வேண்டும், தொடரக்கூடாது என்பது என்றால் நம்முடைய இந்த தேசத்திலே திமுகவை ஓட ஓட விரட்டுவோம். இந்த தேசம், இந்த இந்து மதம் நம்முடைய மதம் மட்டுமல்ல, நம் கலாச்சாரம், நம் பண்பாடு, நம் பாரம்பரியம் ஆகியது நம் கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை அடியோடு ஒழிக்கச் செய்ய நினைக்கும் இந்த திமுக ஸ்டாலின் அரசை வேரோடு அறுப்போம். இந்த தமிழகத்தை விட்டே வேரோடு அகற்றுவோம். நம் என்டிஏ கூட்டணிக்கு ஆதரித்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்போம், தேசத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.